ஸ்விக்கியில் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காகவே நான் ஒரு ஃபோன் வாங்கினேன். அப்படி நான் பொய் சொல்ல மாட்டேன். பையன் ஃபோனை உடச்சிட்டான். இப்போ வாங்கியிருக்க ஃபோனும் அதே கம்பெனி தான், முன்னாடி வச்சிருந்த ஃபோனும் அதே கம்பெனி தான். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபோன் வாங்கினேன், Tecno Pova five Pro five G. என் ஒய்ஃபுக்கும் அதே ஃபோன் தான் வாங்கி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வாங்கும்போது பதினஞ்சாயிரரூவா. ரெண்டாவது எனக்கு வாங்கினேன் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஆல்ரெடி ஒரு ஃபோன் வாங்கினதுனால பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ வாங்கியிருக்க ஃபோன் வந்துட்டு Tecno Pova six Neo. ரெண்டோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம், ரெண்டோட ப்ராசஸரு, ரெண்டோட விலை எது வந்துட்டு கம்மியாக இருக்குது. ரெண்டு ஃபோனுமே பெஸ்ட்டு தான். ஃபைவ் ப்ரோ ஃபைவ் ஜியும் பெஸ்ட்டு தான், சிக்ஸ் நியோவும் பெஸ்ட்டு தான். ரேட் வைஸாக இன்றைக்கி அந்த ஃபோன் வாங்கினா மற்ற கம்பெனியில் வாங்கினா என்ன ரேட் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் கம்பேரிசனோட. இன்னொரு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் என்னென்னா, இப்போது நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஃபேன் அமர்த்திட்டேன். ஏன்னா வந்துட்டு பேச நான் பேசும்போது உங்களுக்கு அது சரியாக கேட்காது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். ஃபேன் வந்துட்டு ஓடலை, பேரிங் போச்சு, ஓடுது கடக்கு கடக்குன்னு ஓடுது. அது பேரிங் மாற்றணும், அதுக்காக தான். மற்றபடி நம்ம வந்து வீடியோ போட்டால் அது வந்து குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. என்ன வருதோ என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் பேசிட்டு போயிடுறது. ஏன் போட்டு எடிட் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, ஏன்னா நம்ம பேசிக்காவே ஒரு சோம்பேறி. அதனால் வந்துட்டு அது காரணம் இல்லை, நீங்கள் அப்படி தப்பாக நினச்சிடக்கூடாது. அப்புறம் வந்துட்டு இந்த கம்பெனி ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, இது வந்துட்டு டிஸ்க்ளைமர் சொல்லிட்டேன். வீடியோக்குள்ளே போகலாமா? நெட்வொர்க்கு கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு சைன்இன் கொடுத்துட்டு இப்போ நேராக டேரெக்டாக உள்ளே போகுது. சுத்து சுத்து சீக்கிரமாக சுத்து கொடுத்துட்டு இப்போ மெயில் ஐடி போட்டுக்கிறோம். இது வந்துட்டு நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண phone, Tecno Pova five Pro five G. அதில் உள்ள டப்பா மேலே உள்ள கவர் அது வீட்டில் கிடந்துச்சு, அது ரொம்ப கலிச்சாக இருந்துச்சு, அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பில்லு, அதுக்கப்புறம் அந்த அந்த டப்பாவில் இந்த டப்பாவில் ஒட்டியிருந்த மேலே கவர் போட்டு ஒட்டியிருந்துருப்பாங்கல்ல, அதில் உள்ள ஸ்டிக்கர். இது வந்துட்டு டெக்னோ இப்போ புதுசாக வாங்கியிருக்க ஃபோனு போவா சிக்ஸ் நியோ. அதுக்குள்ளே மேலே உள்ள கவரு, அதை பிரிச்சோன்னா உள்ளே இந்த மாதிரி பாருங்கள். இதில் வந்து பில்லு சின்னமாக இருக்குது, இதில் பாருங்கள் நெட்டுக்கு ஏதோ ரெண்டு கிலோமீட்டருக்கு போகுது. அடுத்து இன்னும் ஒரு நாலு வருஷம் கழித்து வாங்கினோம்னா இன்னும் ரெண்டு நாலு கிலோமீட்டருக்கு போகும் போல இருக்குது. இது அதில் உள்ள பாக்ஸு. இது இந்த பாக்ஸ்லேருந்து பிச்சை கவர் ஸ்டிக்கர்.
மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் இந்த பேப்பர்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வெளில தூக்கி போட்டுறாதீங்க. அப்படி தூக்கி போடணும்னு ஏன் குப்பை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாக்ஸ் வச்சிங்கன்னா அந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரி அந்த ஃபோனை கொடுத்துட்டு வேறு ஃபோன் வாங்கும்போது அதுக்குள்ளே அந்த ரீவேல்யூஷன் வந்துட்டு அந்த பாக்ஸோட கொடுத்தா அதுக்கு ஒரு ரேட்டு இந்த மாதிரி போடுறாங்க. அதனால வந்துட்டு அந்த பாக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு சப்போஸ் இந்த பில்லெல்லாம் தேவையில்லை தூக்கி போடணும்னு நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ன பண்ணிருங்கன்னா அந்த பில்லெல்லாம் நல்லா கிழிச்சி அதில் உள்ள மார்க்கர்லாம் தெரியாத மாதிரி அப்படி இல்லைன்னா கொளுத்திருங்க, இல்லைன்னா அடுப்பில் ஓட்டி எரிச்சிருங்க. இல்லைன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த திருட்டு பில்லை வந்துட்டு அந்த பில்லை எடுத்துக்கொண்டு போய் நம்ம பேர்லேயே ஃபோனை ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது பொருளை ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு நம்மளோட டீட்டெயிலெலாம் எடுத்து அதுலேருந்து நிறையா வந்துட்டு சீட்டிங் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்காம். அதனால் இந்த பா ஃபோன் வாங்கினீங்கன்னா அந்த பாக்ஸ்லாம் தூக்கி வெளில போட்டுறாதீங்க.
இப்போ பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணோன்னே உள்ள அழகாக ஃபோனு கொடுத்துருக்காங்க, Tecno Pova six Neo five G phone. ஆனால் ரேட்டு சொன்னான்னா செம்ம சாக்காயிருவீங்க, அதுதான் மேட்ரு.
ஒத்த கையில் எடுத்துக்கிட்டு ஒத்த கையில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி நல்லா இருக்கா ஃபோனு? வேற மாதிரியா? இதே இருங்க அப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்ல அந்த ஃபோனோட டிஸ்பிளேயும் காமிக்கிறதில்ல. இதுவும் பாருங்கள், ரெண்டு ஃபோனையும் கம்பேர் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா இருக்குல்ல பேக் சைடு? இந்த ரெண்டு கேமரா வந்துட்டு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி கேமராக்குள்ளே அந்த ரவுண்ட் ஷேப் அந்த ஃப்ளாஷ் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இந்த வட்டம் இந்த இருங்க, இந்த வட்டம் இருங்க காமிக்கிறேன், இந்த வட்டம். அதுக்கப்புறம் இந்த கேமரா ரெண்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் முட்டிக்கு நிற்கிது. அந்த ஃப்ளாஷு ப்ளஸ்ஸு அந்த லென்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே வந்துட்டு இந்த பேக்கேஜ் ஒன்று. ஆனால் இது எந்தளவுக்கு உழைக்கும்னு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அதனால் சொல்கிறேன். யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இந்த ஃபோன் இருக்கிற வரைக்கும் அஞ்சு வருஷம் ஆனாலும் ஆறு வருஷம் ஆனாலும் இது எப்படி இருக்கும். என்ன இந்த ஒயிட்டு மட்டும் கலர் மாதிரி ஒரு சிகப்பு கலரில் மஞ்சள் கலரில் மாறிடும், அழுக்கு மாதிரி மாறிடும். இதுலேயும் இருந்துச்சு இதே கவரு. அதுக்கப்புறம் யூசர் மேனுவலு, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு வாரண்டி கார்டு.
எலக்ட்ரானிக்ஸை பொருளை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன ஆகும்னே தெரியாது. ஆர்டர் பண்ணும்போதே அந்த கம்பெனியில் வந்துட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எக்ஸ்டெண்டட் வாரண்டி கொடுப்பாங்க. அப்படி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம மொபைலுக்கு சேஃப்டி. அப்படி இல்லைன்னா பிரச்சனை. ஏன்னா வந்துட்டு ஒரு வருஷம் வரைக்கும் எந்த ஃபோனுமே நல்லா தான் இருக்கும். அதிகபட்சமாக கீழே போட்டால் கூட அவ்வளோ சீக்கிரம் உடையாது. கரெக்டாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சு முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் நம்ம ஒரு வருஷத்துக்கு தான் வாரண்டி வாங்கி வச்சுருப்போம். அந்த முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் கீழே விழுந்து உடையும். அப்போ தோணும், ச்சே எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வருஷம் வாரண்டி வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னு. இப்போ இந்த ஃபோன் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த ஃபோன் வந்துட்டு கரெக்டாக ஒரு மூணு வருஷம் உழைச்சிச்சு. அதான் அந்த Tecno Pova five Pro five G. அது வந்துட்டு கரெக்டாக ஒரு மூணு வருஷம் உழைச்சிச்சு. கரெக்டாக நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆனிச்சு, ஃபோனு வந்து டிஸ்பிளே போச்சு கீழே விழுந்து. இப்போ சரி பண்ணியாச்சுன்னு வைங்களேன். ஆனால் வந்துட்டு அந்த எக்ஸ்டெண்டடாக வாரண்டி வாங்கி வச்சது நல்லதுங்கிறதுக்காக சொல்ல வரேன்.
அதுக்கப்புறம் உள்ள சார்ஜரு, சார்ஜர் வந்து எத்தனை வாட்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். இதை விட இது சார்ஜர் கொஞ்சம் கம்மி. ஆனால் இதுலேயும் சார்ஜர் இருந்துச்சு. அதான் மேட்ரு, அவ்வளோதான். டப்பாவில் வந்துட்டு அப்புறம் இந்த இந்த அது என்ன பின்னு, இந்த சிம்மெல்லாம் கட்டுமே சிம் இஜெக்ட் டூல், அந்த பின்னு ஒன்று இருந்துச்சு. ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக்கு டே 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 அட டே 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 குறுக்க கோடி இழுத்தாச்சு. இது வந்துட்டு T C N O Tecno Pova five Pro five G. இது Tecno Pova six Neo five G. ஸ்பெக்கெலாம் எழுதிட்டு வீடியோக்குள்ளே வரேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டெக்னோ ஃபோனை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ணும்போது இவ்வளோ ஸ்பெக்கு கொடுக்குறாங்களே, பயங்கரமாக ஹீட் ஆகுமோ லேக் ஆகுமோ அப்படின்னு அந்த பையன்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த ஃபோனை நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால தான் இந்த ஃபோனு, அதாவது இந்த ஃபோனு இப்போ நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. என்ன ரீசன்னா, நான் வந்துட்டு ரெண்டு வாட்டி இந்த ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டேன். இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, இந்த ஃபோனை வந்துட்டு ரெண்டு வாட்டி தண்ணிக்குள்ளே போட்டேன். ஃபைவ் ப்ரோ ஃபைவ் ஜியை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு உடனே எடுத்து இந்த கேஸை பற்ற வச்சு, நம்ம சிலிண்டர் கேஸ் இருக்குல்ல, அதை பற்ற வச்சு அதுக்கு மேலே அப்படியே பிடிச்சிக்கிட்டேன் சித்த நேரம். அதாவது மேலே அந்த இடத்துல தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சம் போக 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 கரெக்டாக பிடிச்சிருந்தேன். ஆனால் அப்போ கூட அந்த பேட்ரி போல் சார்ஜ் குறையல. இது யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு அந்த தற்காலிகத்துக்கு நான் மொபைல் சர்வீஸ் சென்டர்லாம் வேலை பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு இதை பற்றி ஓரளவு தெரியும். ஏன்னா எல்லோரும் மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா நான் ரிஸ்க் எடுத்தேன்னா அது என்னோடய ஓன் இது. நீங்கள் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்துடாதீங்க. சப்போஸ் வெடிச்சிச்சின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வீட்டிலேயோ இல்லை வெளியிலையோ எங்கேயும் யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. சர்வீஸ் சென்டரில் கொண்டே கொடுங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி கீழே விழுந்துச்சு, ஒன்றுமே ஆகலை. என் பையன் என்ன பண்ணான்னா, ஃபோன் வச்சு கொடுப்பா ஃபோன் வச்சு கொடுப்பான்னு சொன்னான். வச்சு கொடுக்கல, டம்முன்னு போட்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி உடச்சிட்டான். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி போனதுனால தான் இந்த டிஸ்பிளே போனதுனால தான் இப்போ டிஸ்பிளே மாற்றிட்டேன். இப்போ கூட நல்லா தான் இருக்குது. லோக்கலில் தான் மாற்றினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா கேட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு மாற்றினேன். டெம்பர் ஃப்ரீயாக ஒட்டி கொடுத்தாங்க. இப்போ இந்த ஃபோனை வந்துட்டு ஏன் ஆர்டர் பண்ணணும்னு தோணுச்சு, இருந்தாலும் இருக்கட்டுமேனு வச்சுருக்கேன். இப்போ ஸ்பெசிஃபி ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். இது நான் பழைய ஃபோனு, எயிட் ஜிபி ரேமு, இதுவும் எயிட் ஜிபி ரேமு, இதுவும் இரநூத்தம்பத்தாறு ஜிபி இன்பில்டு மெமரி, இதுவும் இரநூத்தம்பத்தாறு ஜிபி இன்பில்டு மெமரி. இது வந்து ரியர் கேமரா வந்து ஐம்பது எம்பி தான். ஆனால் இது நூற்றி எட்டு எம்பி, அதுவும் அல்ட்ரா கிளியர் ஏஐ. கொஞ்சம் கிளியராக ஏஐ வச்சு காமிக்கும் போல இருக்குது, நம்ம ஃபேஸை கொஞ்சம் கிளியராக காமிக்கும் போல இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு பதினாறு எம்பி எல்இடி ஃப்ளாஷு. அதே மாதிரி இது வந்துட்டு இப்போ புது ஃபோன் வந்துட்டு எட்டு எம்பி தான் எல்இடி ஃப்ளாஷு. ஆனால் இது வந்து ஒரு எட்டு எம்பி கம்மி எம்பி மெகா பிக்சல். இதுவும் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி. இப்போ வாங்கியிருக்க போனால் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி. டைமென்சிட்டி பாருங்கள், அறுபது எண்பது. இதே கொஞ்சம் லேட்டஸ்ட் வெர்ஷனு அறு அறுபத்தி மூணு ஜீரோ ஜீரோ. இது ஆறாயிரத்தி எண்பது, இது ஆறாயிரத்தி முந்நூறு, கொஞ்சம் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான். இது வந்துட்டு வெர்ஷன் ஆண்ட்ராய்டு பதிமூணு பதினாலு ஐஓஎஸ் பதினாலு. இது வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குல்ல ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பதினஞ்சு, அது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இது என்னென்னா five years lag free fluency, அஞ்சு வருஷத்து வரைக்கும் உங்களுக்கு எந்த லேக் ஆகாதுங்கிற மாதிரி இன்சூரிட்டி கொடுத்துருக்காங்க. அதில் மெயினில் நம்ம ஓப்பன் பண்ணோன்னே அந்த ஃபோட்டோ அடுத்தடுத்து நம்ம ஸ்வைப் பண்ணோம்ல, அந்த ஃபோட்டோ அமேசானில் சர்ச் பண்ணும்போது அந்த மாதிரி இதில் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் இன்பில்ட் எம்ஆ இன்ஃப்ராரெட்டு அண்ட் என்எஃப்சின்னு போட்டிருக்கு. இன்ஃப்ராரெட்னா நம்ம அந்த டிவி ரிமோட்லாம் இல்லை அப்படின்னா டக்குன்னு நம்ம அந்த அப்ளிகேஷனை மொபைல் ஏற்றிக்கிட்டு நம்ம இது மாதிரி இது பண்ணிக்கலாம். இதுலேயும் அந்த என்எஃப்சி சப்போர்ட் இருந்துச்சு. இதில் எஸ்டி கார்டு வந்து ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இதுலேயும் எஸ்டி கார்டு போடுற சப்போர்ட் இருந்துச்சு. இதுலேயும் டுவெல் சிம்மு, இதுலேயும் டுவெல் சிம்மு, பழைய ஃபோன்லேயும் டுவெல் சிம்மு, இதுலேயும் டுவெல் சிம்மு. அப்புறம் இதுலேயும் வாட்டர் ரெசிஸ்டன்ஸு, அதுலேயும் வாட்டர் ரெசிஸ்டன்ஸு. இது வந்து one twenty hertz refresh rate, இது கம்மி.
I P fifty four dust and splash resistance. இந்த கீழே கீழே போடுறோம்னா அந்த டஸ்ட்டு இதுவாக பட்டுச்சுன்னா அது வந்து நம்ம தொடச்சோம்னா ஸ்க்ராட்ச் விழுவாமல் இதாகுங்கிறதுக்காக அந்த மாதிரி இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அது இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்ப்ளாஷ் ரெசிஸ்டன்ஸ் வந்து இதில் இல்லை. அதே மாதிரி இதில் இன்னொன்று கம்மி என்னென்னா, இது அறுபத்தெட்டு வாட்ஸ் வாட்ஸ் வந்து ஃபாஸ்ட் சார்ஜரு, இது வந்து பதினெட்டு வாட்ஸு ஃபாஸ்ட் சார்ஜரு. இந்த மாதிரி கம்மியாக இருக்கிறது ஓரளவு நல்லது தான். ஏன்னா ஹை இது உள்ளதுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளவு ஓரளவு மீடியமாக அந்த இதுக்கு அந்த பேட்ரி கெப்பாசிட்டி ஹையாக நம்ம இது சார்ஜ் போடுறோமோ, லோவாக சார்ஜ் போடுறோமோ அந்தளவுக்கு அந்த பேட்டரியோட லைஃப் வந்து அதிகமாக கொடுக்கும். இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, இதோட ரேட் வந்து பன்னெண்டாயிரத்தி பதிமூணு ரூபா. இதோட ரேட் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபோன் வாங்கும்போது பதினையாயிரரூபா. அந்த ஃபஸ்ட்டு ஃபோன் வாங்கினதுனால எனக்கு அடுத்து ரெண்டாவது ஃபோன் ஆர்டர் பண்ணும்போது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ இது வந்துட்டு நான் லாஸ்ட்டாக வாங்கினதே எடுத்துக்கிறேன், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து பன்னெண்டாயிரரூவா. இதை விட இதை விட இது வந்து ஃபோனு புது ஃபோன் வந்துட்டு மூவாயிரரூவா கம்மி. எனக்கு தெரிஞ்சு இதே ஸ்பெசிஃபிகேஷன் உள்ள வேறு ஒரு சில கம்பெனி பிராண்ட் வாங்கும்போது இருபது ரூபாயிலையும் வாங்கலாம், இருபத்தஞ்சி ரூபாயிலையும் வாங்கலாம், அந்த மாதிரி இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு எட்டாயிரரூவா இருபதாயிரரூவா ஃபோனுங்கிறப்ப நமக்கு பன்னெண்டாயிரரூவாய்க்கு கிடைக்குதுன்னா ஓரளவு ஓகே தானே. ஆனால் நான் பண்ண தப்பு என்னென்னா, இந்த பன்னெண்டாயிரத்தி பதிமூணு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய இந்த ஃபோனை ஆர்டர் போட்டுட்டேன், மறுபடியும் கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கல பழைய ஃபோனு, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே வீடியோ, அந்த ஃபோனை வந்துட்டு டிஸ்பிளே மாற்றினதுனால ஓகேவா தெரிஞ்சிச்சு. அதனால் அந்த ஃபோனை கேன்சல் பண்ணிட்டேன். அப்புறம் என்னாச்சுன்னா அந்த டிஸ்பிளே ஓரத்தில் எடுத்துகிட்டு வந்துருச்சு. அப்போ மறுபடியும் ஆர்டர் போட்டேன், மறுபடியும் ஒட்டிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட நான் அந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே மாற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆச்சுன்னு வைங்களேன். அதோட பில் இருந்துச்சுன்னா நான் கூட இதில் போடுறேன். அந்த மாதிரி அத்தனை நாள் ஆயிடுச்சு. அதனால் மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டியே போட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரரூவாட முடிஞ்சிச்சு. அப்படி இல்லை நீங்கள் கேன்சல் பண்ணி போட்டிங்கன்னா திரும்ப ஆயிரரூவா ரேட் ஏற்றிடுவாங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு இந்த ஃபோனை அப்படின்னா நல்லா இருக்குல்ல. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குது இந்த ஃபோனு. இதை விட இந்த ஃபோனை விட எனக்கு நான் வச்சுருந்த பழைய ஃபோனிலோட அந்த பேக்ரவுண்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதை நான் வந்துட்டு உங்களுக்கு முடிஞ்ச டிஸ்பிளேல காமிக்கிறேன். அந்த பேக் லைட் எரியிறது அந்த இதெல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்கும். அந்த ஃபோன் வரும்போது அந்த லைட் எரியிறது, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலை காட்டினோம்னா அந்த ஸ்கெட்சர் கெஸ்டர் கெஸ்டர்னால் இப்போ ஃபோன் வரும்போது ரெண்டு விரலை டிஸ்பிளேக்கு முன்னாடி காமிச்சோம்னா ஃபோன் அட்டன் ஆயிரும், ஸ்பீக்கரில் விழுந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அஞ்சு அஞ்சு விரலை இது கை சின்ன மாதிரி காமிச்சோம்னா, ரெட்டலை சின்னம் காமிச்சோம்னா அட்டன் ஆயிரும். கை சின்னம் காமிச்சோம்னா வந்துட்டு ஃபோன் கட் ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது கட்சியோட சம்மந்தப்பட்டு பேசுகிறோம் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது வந்து கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை மாதிரி அரசியல் தவிர்ப்போம், அரசியல் தெரிந்து கொள்வோம். மற்றபடி நம்ம வந்துட்டு அதுலேருந்து நம்மளாம் நல்லா ஒதுங்கி நடக்கிற ஆள். அதனால் அதை பற்றி நமக்கு இது தேவையில்லை. நான் அரசியல் பேசவில்லை, ஓகேவா? மென்ஷன் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல.